Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம எப்படி சன்னமாக அழகாக த்ரெட் பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸோட பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுக்கும் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. எப்படி நம்ம வந்து இதே போல் சன்னமாக அழகாக பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீ கிளாத்தில் இருந்து நான் கொஞ்சமாக வந்து கிளாத் கட் பண்ணிக்கிட்டேன். அதாவது ஒரு 4 இன்ச் 5 இன்ச் அந்த அளவில் வந்து ஒரு லென்த்தி கிளாத்தாக நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து எடுக்கிறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். கிராஸ் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா கிராஸில் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஃபோல்டிங் பண்ணுறப்ப சரியான அளவில் வந்து வரும். நான் வந்து கிராஸ் பீஸ் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே கிராஸில் ஜாயின் பண்ணிக்கிறேன், நேரில் ஜாயின் பண்ணக்கூடாது. கிராஸில் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த நூல் கிளாத்து இது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறேன். கட் பண்ணி விட்டுட்டு இது நீங்கள் சரியாக 1 இன்ச் அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் சிங்கிள் கைடு வந்து மாற்றிடுறேன். மாற்றினதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் த்ரெட்டு எடுத்திருக்கேன். பைப்பிங் த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா சைஸில் கிடைக்குது. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நம்ம வந்து வாங்கிக்கலாம். நமக்கு சின்ன சைஸாக வேணும், மெல்லிசாக இருக்கணும் அப்படின்னா மெல்லிசாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் தின்னாக வேணும் அப்படின்னாலும் அந்த சைஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த த்ரெட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா கிராஸ் பீஸு, அந்த கிராஸ் பீஸோட நடுப்பகுதியில் வச்சுட்டு இதே போல் நீங்கள் வந்து அந்த த்ரெட்டை ஒட்டி தையல் போட்டுக்கிட்டு வரணும். நீங்கள் பேக்கில் வந்து கை கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துணியில் வந்து சுருக்கம் எதுவுமே இல்லாமல் அந்த கிளாத் வந்து கரெக்டாக நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு வரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து கை கொடுக்காம ஸ்டிச் பண்ணுறப்ப லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நீங்கள் இதே போல் நான் வந்து கரெக்டாக அந்த த்ரெட்டை சென்டராக வச்சுட்டு கிளாத் ரெண்டையும் சென்டர் வர மாதிரி பார்த்து வச்சுட்டு இதே போல் நான் வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இதே போல் நான் வந்து அந்த த்ரெட்டை மட்டும் வச்சு நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த த்ரெட்டு தைக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டாலோ இல்லை துணி உள்ளே அதிகமாக விட்டுட்டாலோ நமக்கு அந்த பைப்பிங்கோட அளவு வந்து சரியாக வராது. அதுக்காக தான் முதல்ல எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணது பார்க்குறப்ப எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இது இல்லை. அவங்க வந்து கிளாத்தை தான் வந்து அந்த அளவுக்கு சன்னமாக மடித்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமேல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்குள்ளார ஒரு நூல் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நானே வந்து பார்த்திங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட்டை YouTube பார்த்தா வந்து நான் ஸ்டிச் பண்ண பழகினேன். ஒரு 2-3 மெத்தட் தான், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நமக்கு அந்த பைப்பிங் த்ரெட்டை அழகாக ஸ்டிச் பண்ண வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எந்த அளவு ப்ளவுஸில் விட்டுருப்போம், ஒரு 1/4 இன்ச் அளவு விட்டுருக்கோம் அப்படின்னா அந்த 1/4 இன்ச் அளவில் கரெக்டாக இந்த போல் வச்சு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக் போர்ஷன் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். கிராஸ் பீஸ் அதுக்காக தான் கொடுக்குறது. நீங்கள் வந்து கை போர்ஷன் அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட் பீஸ் வச்சே வந்து ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து இந்த இது வீடியோ எடுக்க வந்து நான் மறந்துட்டேன். அதனால் இன்னொரு போர்ஷன் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள் நமக்கு எவ்வளோ சன்னமாகவும் அழகாகவும் வந்திருக்குதுன்னு. இப்போ நம்ம கிளாத்தை நம்ம லைனிங்கில் வந்து ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிடணும். அட்டாச் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து மெயின் கிளாத்தோட மேல் பக்கம் வச்சு நீங்கள் இது போல் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கடுத்து சின்ன சின்ன கட் கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லைனிங் கிளாத்தை இப்படி திருப்பி விட்டுட்டு லைனிங் மேலே ஒரு படிமான தையல் வந்து நம்ம போடணும். போட்டதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு இப்போ மெயின் கிளாத் மேலே ஒரு படிமான தையல் அந்த த்ரெட்டை ஒட்டியே வந்து இதே போல் நம்ம வந்து தையல் போட்டு விட்டலாம். போட்டோம் அப்படின்னா நமக்கு சன்னமாக அழகாக வந்துடும். இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பைப்பிங் த்ரெட்டு ரொம்ப ரொம்ப அழகாகவும் சன்னமாகவும் வந்து வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பேக் நெக்குக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறோம். பேக் நெக் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நம்ம வந்து பேக்கு தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக அந்த மாதிரி தான் வந்து பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறோம். இல்லை நீங்கள் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா வச்சு தைச்சிட்டு நம்ம எப்பயுமே பீஸ் கொடுத்து தைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெத்தட்லேயுமே வந்து ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு அது சிரமமாக இது சிரமமாக இருக்குது அப்படின்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்பயும் பீஸ் கொடுத்து தைக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பீஸ் எக்ஸ்ட்ராவாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரியும் வந்து இருக்கும். அந்த மாதிரி மெத்தட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு ரெண்டுக்கும் சேர்த்தி 70 ருபீஸு. ஸ்லீவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா 100 ருபீஸு. டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ் வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து வாங்கிக்குவேன். இதில் நம்ம பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கனால நான் வந்து 70 ருபீஸ் வாங்கிக்கிட்டேன். கஸ்டமர் வந்து ஸ்லீவுக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம எப்பயும் போல் மெயின் கிளாத்தோட மேல் பக்கம் வச்சு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி அந்த த்ரெட்டை ஒட்டியே வந்து தையல் போட்டு எடுத்துட்டு நம்ம இந்த பேக் நெக் தைக்கும்போது இந்த கார்னர் பிளேஸில் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் கரெக்டாக லூஸ் வராமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து துணி வந்து நகருது அப்படின்னா நீங்கள் ஒரு பின் போட்டுட்டு கூட ஸ்டிச் பண்ணலாம். பின் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இல்லை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுக்கணும். சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு அடுத்து அந்த லைனிங் கிளாத் மேலே ஒரு படிமான தையல் போடணும். அப்போ தான் அது வந்து த்ரெட்டை ஒட்டி நமக்கு வர எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையும் வந்து பேக் சைட் கொண்டு போகும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே டேரெக்டாக மடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கரெக்டாக வராது. அதுக்காக தான் இப்போ இதே போல் நீங்கள் நான் வந்து லைனிங் கிளாத்தில் ஃபஸ்ட்டு த்ரெட்டை ஒட்டி வந்து நான் ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்தது நமக்கு திருப்புறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நெக் போர்ஷனை திருப்பிட்டு மேல் பக்கம் வந்து ஒரு ஊசியோட தையல் போடுறதுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் அழகாகவும் பர்ஃபெக்டாகவும் சன்னமாகவும் வந்து நீங்களும் பைப்பிங் த்ரெட்டு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது நீங்கள் அந்த 1 இன்ச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேல அதை கிராஸ் கரெக்டாக ஜாயின் பண்ணிவிட்டு த்ரெட்டை கரெக்டாக நடுவில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதில் லூஸ் வராமல் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு அடுத்தது மேல் பக்கமாக வச்சு தைச்சு உள் பக்கம் திருப்பி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு ஒரு லைட்டாக வந்து லைனிங்லேயும் வந்து ஒரு தையலை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தில் ஒரு தையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே சுருக்கம் அப்படிங்கிறது வராது. நான் அழகாக அந்த த்ரெட்டு மட்டும்தான் தெரியும். நமக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதே போல் தான் நான் ஸ்டிச் பண்ணி பழகினேன். அதே மெத்தடை தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் டபுள் ஸ்டிச்சஸ் கூட போட்டுக்கலாம்.